அன்பர்களே, இன்றைய நற்செய்தியின் இறைவார்த்தைகள் இயேசுவின் பயணங்களை பற்றிய ஒரு எளிய குறிப்போடு மட்டுமல்லாமல் ஒரு அழகான உண்மையை நமக்கு எடுத்து இயம்புகிறது. இயேசுவின் பயணத்தில் பல்வேறு மக்கள் அவருடன் இணைந்திருக்கிறார்கள். இங்கே முக்கியமானது என்னவென்றால், அவர்கள் இயேசுவின் அருகில் இருந்ததோடு மட்டுமல்லாமல் அவருடன் இணைந்து அவரது பணியிலும் பங்கு பெறுகிறார்கள். இது கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்ற உண்மையையும் தாண்டி நாம் கடவுளுடன் இருக்கிறோமா என்ற கேள்வியை எழுப்புகிறது. கடவுள் எப்போதும் நம்முடன் இருக்கிறார் என்பது உண்மை. ஆனால் நாம் அவரை தேடி சென்று அவருடன் நமது வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டு அவருடைய பணிக்காக நம்மை அர்ப்பணிக்கிறோமா? நமது அன்றாட வாழ்க்கையிலே ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இரண்டு விடயங்களை நாம் சிந்தித்து பார்க்கலாம். முதலாவதாக, டு ரிலாக்ஸ் இன் ஃபெய்த், விசுவாசத்தில் ஓய்வெடுப்பது. நமது வேண்டுதலை இறைவனிடம் சமர்ப்பித்த பிறகு அவர் நமக்காக செயலாற்றுவார் என்ற முழு நம்பிக்கையுடன் நாம் இருக்கிறோமா? தொடர்ந்து கவலைப்படுவதோ சந்தேகிப்பதோ நாம் இயேசுவுடன் இருப்பது இல்லை என்பதை எடுத்து இயம்புகிறது. இயேசுவின் குழுவில் இருந்தவர்களாக நாம் பார்க்கின்ற இந்த நற்செய்தி வாசகத்திலே தாங்கள் இயேசுவோடு இருப்பதால் பாதுகாப்பாக உணர்கிறார்கள். அதே போல நாமும் நமது கவலைகளை அவரிடம் கொடுத்துவிட்டு அவருடைய அருளில் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது நாம் கடவுளை நம்புகிறோம் என்பதற்கு முழுமையான அடையாளமாக இருக்கிறது. இரண்டாவதாக, to share the smile of Jesus, இயேசுவின் புன்னகையை பகிர்வது. இயேசுவின் குழுவில் இருந்த பெண்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்கிறார்கள். இது பெரிய உதவிகளாக இருக்க வேண்டியதல்ல. நாம் செய்யக்கூடிய சிறிய அன்பான செயல்கள் கூட இயேசுவின் அன்பை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுகின்றன. ஒரு புன்னகை, ஒரு ஆறுதலான வார்த்தை, ஒரு சிறிய உதவி, இவை எல்லாமே இயேசுவின் அன்பை நாம் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு கருவியாக இருக்கின்றன. உதாரணமாக, நீங்கள் ஒரு கடினமான நாளுக்கு பிறகு சோகமாக இருக்கும் ஒரு நபரை பார்த்தீர்கள் என்றால், அவருக்கு ஒரு புன்னகையோ அல்லது எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற கேள்வியானது அவருக்கு மன ஆறுதலாக இருக்கும். இது ஒரு பெரிய காரியம் அல்ல, ஆனால் இது இயேசுவின் அன்பை வெளிப்படுத்தும் ஒரு சிறிய செயல்தான். நாம் இயேசுவுடன் இருப்பது என்பது நம்முடைய உடனிருப்பு மூலம் நற்செய்தியை பறைசாற்றுவதாகும். இது நாம் ஆலயத்திற்கு சென்று மட்டும் இயேசுவுடன் இருக்கிறோம் என்பது மட்டுமல்லாமல், நம்முடைய அன்றாட வாழ்விலும் கூட நம்முடைய செயல்கள் மூலமாகவும் அன்பான வார்த்தைகள் மூலமாகவும் நாம் இயேசுவுடன் இணைந்திருக்கலாமே. ஜெபிப்போமா? அன்பான இறைவா, உமது பயணத்தில் உம்மோடு இருந்தவர்களைப் போல நாங்களும் ஒவ்வொரு நாளும் உம்மோடு நடக்க விரும்புகிறோம். எமது நம்பிக்கை உம்மீது மட்டுமே இருக்கவும், எமது செயல்கள் உமது அன்பை வெளிப்படுத்தவும் உதவி செய்யும். நாங்கள் எங்கிருந்தாலும் எமது ஒவ்வொரு அசைவிலும் உமது பணியில் பங்கேற்க அருள் தாரும். ஆமேன்.